அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். வெளிச்சம் தேடும் நிலவு. இந்நூல் வெளியான ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு. பத்து வருடங்களுக்கு பின் வெளிச்சம் தேடும் நிலவில் புரட்சி சிந்தனைகள் எனும் தலைப்பில் இரண்டாயிரத்தி எட்டு இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு மயிலாடுதுறையில் அமைந்துள்ள தருமபுரம் ஞானாம்பிகை அரசினர் மகளிர் கலைக்கல்லூரியில் முதுகலை இரண்டாம் ஆண்டு மாணவியான இரா வனிதா அவர்கள் ஆய்வு செய்துள்ளது இந்த நாவலுக்கு கிடைத்த மிகப்பெரிய பெருமையாகும். அன்பு பார்வையாளர்களுக்கு வணக்கம். வெளிச்சம் தேடும் நிலவு இது என்னுடைய ஐந்தாவது நூல். இந்த நூலின் தலைப்பே மிகவும் முரணாக இருக்கும். ஆனால் கதையை படித்தால் அதற்கான அர்த்தம் புரிந்துவிடும். இந்த கதையை எழுதி முடித்துவிட்டு தான் நடவு கதையை எழுதத் தொடங்கினேன். இந்த கதையை எடுத்துக்கொண்டு நான் ஏறாத பதிப்பகங்கள் கிடையாது. ஒரு பதிப்பகத்தில் வேலை செய்ய தொடங்கினேன். அவர்கள் கொடுக்கும் புத்தகங்களை வேறு ஒரு பதிப்பகத்திற்கு எடுத்து சென்று கொடுக்க வேண்டும். பதிப்பகங்களில் அதை எக்ஸ்சேஞ்ச் என்று கூறுவார்கள். பள்ளிகளுக்கு நூலகங்களுக்கு வாங்கும் நூல்களையும் கொண்டு கொடுக்க வேண்டும். இப்படி பல இடங்களுக்கு புத்தகங்களை தூக்கிச் சுமந்திருக்கிறேன். நான் வேலை பார்த்த அந்த பதிப்பகத்துக்காரர் எனது நூலை வெளியிடுவார் என நினைத்தேன். ஆனால் அது நடக்கவில்லை. அவர் மூலம்தான் சஞ்சீவியார் பதிப்பகமும் அண்ணன் பன்னீர்செல்வம் அவர்களும் எனக்கு அறிமுகமானார்கள். அதனால்தான் சஞ்சீவியார் பதிப்பகத்திடம் இந்த நாவலை கொடுத்தேன். ஆனால் வெளிவர தாமதமானது. வெளிச்சம் தேடும் நிலவு வெளிவருவதற்கு முன்னரே அண்ணன் பன்னீர்செல்வம் அவர்கள் என்னுடைய நடவு நாவலை வெளிக்கொண்டு வந்தார். அதன் பிறகு தொடர்ச்சியாக ஒன்றே குலம் ஒருவனே தேவன், கலாட்டா கடிதம், மோனோலிசா இப்படி தொடர்ச்சியாக கொண்டு வந்த வேளையில் அவர் மூலம் வெளிவந்த நூல் வெளிச்சம் தேடும் நிலவு. இந்த நூல் புரட்சிகரமான கருத்துக்களை கொண்ட ஒரு பெண்ணியம் பேசும் நூல். சமூகத்தின் கண்ணோட்டத்தில் ஒரு பெண் எவ்வாறு பார்க்கப்படுகிறாள், அவள் சந்திக்கும் பிரச்சனைகள் என்னென்ன என்பதை இந்நூலில் விரிவாகவே சொல்லியிருக்கின்றேன். ஒரு பெண்ணின் கற்பு மீதும் அவள் கருவின் மீதும் சந்தேகப்படுகிறான் கணவன்.
கருவை அழித்தால் நீ என்னோடு வாழலாம், இல்லாவிட்டால் நீ போய்விடலாம் என்கிறான். தனக்கு தன் கருதான் முக்கியம் என கூறி கணவனை தூக்கி எறிந்துவிட்டு தனியே வாழத் துவங்குகிறாள். அவள் வாழ்க்கையில் அனைத்தையும் இழந்து தன்னம்பிக்கையை மட்டும் இழக்காமல் இந்த சமூகத்தில் போராடி உயர்ந்த நிலைக்கு வருகிறாள். கருவில் சுமந்து பெற்றெடுத்த அந்த குழந்தையையும் வளர்த்து ஆளாக்கி அவளுக்கு கண்ணகி என பெயர் சூட்டுகிறாள். ஒரு நிலைக்கு மேல் தன் அம்மாவிடம் தன் தந்தை யார் என்று மகள் கேட்கத் துவங்குகிறாள். அம்மாவோ சொல்லாமலேயே தவிர்த்து வருகிறாள். அம்மாவைப் போலவே பல போராட்டங்களை நடத்தி தன் தந்தை யார் என அம்மாவின் மூலமே கண்டுபிடிக்கிறாள் கண்ணகி. மட்டுமன்றி தந்தையையும் நேரில் சென்று சந்திக்கின்றாள். திருமணமாகி ஒரு நாள் கூட முழுதாக மனைவியுடன் வாழாத அவன் இருபத்தி ஐந்து வருடங்களாக அவளின் நினைவிலேயே வாழ்ந்து வருவதை கண்ணகி தெரிந்து கொள்கிறாள். தன் தந்தையை தன் தாயுடன் சேர்த்து வைப்பதற்காக கண்ணகி போராடுகிறாள். கடைசியில் எந்த கருவை அவன் அழிக்க சொன்னானோ அதே கரு பிறந்து வளர்ந்து ஆளாகி அவனை அவன் மனைவியுடன் சேர்த்து வைக்க போராடுகிறது. இந்த கதையின் அடிநாதம் சந்தேகம் என்கிற ஒரு கோடு. சக்காலத்தியாக கூட வாழ்ந்துடலாம், ஆனால் சந்தேக புத்திக்காரன் கூட வாழவே முடியாது. அவனுக்கு சந்தேகம், அவளுக்கு வைராக்கியம். இவர்களுக்கு நடுவில் கண்ணகி.